இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாமல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இதில் ஒன்றாத சொல் நட்சத்திரம். ஏனெனில் நட்சத்திரம் தவிர மற்றவை நவகிரகங்களில் ஒன்று ஆகும். விளையாட தயாரா? பழனி, மருதமலை, திருச்செந்தூர், சுவாமிமலை. சரியான பதில் திருச்செந்தூர். திருச்செந்தூர் என்பது ஒரு கடற்கரை கோவில் தலமாகும். குடிநீர், மழைநீர், நிலத்தடி நீர், இளநீர். சரியான பதில் இளநீர். இளநீர் தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் நீராகும். வேப்பமரம், வாழைமரம், தென்னை மரம், பனைமரம். சரியான பதில் வேப்பமரம். வேப்பமரம் படர்ந்த கிளைகளுடன் கூடிய மரங்களில் ஒன்று ஆகும். பாட்டு, சிலம்பு, இசை, சங்கீதம். சரியான பதில் சிலம்பு. சிலம்பு ஒரு அணிகலன் ஆகும். அக்கா, தம்பி, அண்ணன், மாமா.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆடி, ஆண்டு, வாரம், மாதம். சரியான பதில் ஆடி. ஆடி என்பது ஒரு தமிழ் மாதத்தின் பெயராகும். சிறுநீரகம், நுரையீரல், இரத்தம், இதயம்.
சரியான பதில் இரத்தம். இரத்தம் ஒரு உடல் உறுப்பு அல்ல. தங்கம், பாதரசம், வெள்ளி, பித்தளை. சரியான பதில் பாதரசம். பாதரசம் என்பது திரவ நிலையில் உள்ள உலோகமாகும். பாரதியார், வாணிதாசன், சுப்புரத்தினம், கண்ணதாசன். சரியான பதில் கண்ணதாசன். கண்ணதாசன் என்பவர் ஒரு திரைப்பட பாடலாசிரியர் ஆவார். அசல், வட்டி, தவணை, தானம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தாவரவியல், புவியியல், குடிமையியல், வரலாறு. சரியான பதில் தாவரவியல். தாவரவியல் என்பது ஒரு அறிவியல் சார்ந்த பகுதியாகும். கோபம், வருத்தம், தூக்கம், துக்கம். சரியான பதில் தூக்கம். தூக்கம் என்பது மனநிறைவு தரும் செயலாகும். மதுரை, அவிநாசி, திருச்சி, விழுப்புரம். சரியான பதில் அவிநாசி. அவிநாசி ஒரு தமிழக மாவட்டம் அல்ல. குங்குமப்பூ, சாமந்திப்பூ, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ. சரியான பதில் குங்குமப்பூ. குங்குமப்பூ என்பது பாலில் கலந்து உண்ணக்கூடிய ஒரு பூவினமாகும். மல்லிகை, முல்லை, தங்கம், தாமரை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு. சரியான பதில் இனிப்பு. இனிப்பு என்பது அனைவராலும் பொதுவாக விரும்பப்படும் சுவையாகும். புரட்டாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி. சரியான பதில் புரட்டாசி. புரட்டாசி என்பது ஒரு மழைக்கால தமிழ் மாதமாகும். கண்ணகி, சீதை, கபிலர், மாதவி. சரியான பதில் கபிலர். கபிலர் என்பவர் சங்ககாலத்து தமிழ் புலவர்களில் குறிப்பிடத்தக்கவர். செம்மண், மணல், வண்டல், கரிசல். சரியான பதில் மணல். மணல் ஒரு பிடிமானம் அல்லாத மண் வகையாகும். தண்ணீர், டீசல், எண்ணெய், ஆயில்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
திருடன், கரியவன், நல்லவன், கள்வன். சரியான பதில் நல்லவன். நல்லவன் என்பவன் நற்குணம் உடையவன் ஆகும். பூமி, சூரியன், செவ்வாய், சந்திரன். சரியான பதில் பூமி. பூமி என்பது மனிதர்கள் வாழ ஏற்ற சூழ்நிலை உள்ள பகுதியாகும். நீர், காற்று, சூரியன், மரம்.
சரியான பதில் மரம். மரம் என்பது மின்சாரம் தயாரிக்க பயன்படுவது அல்ல. திருவள்ளுவர், நீலகிரி, புதுக்கோட்டை, தர்மபுரி. சரியான பதில் நீலகிரி. நீலகிரி மட்டும் மலைமேல் அமைந்த மாவட்டமாகும். குண்டுமல்லி, கொத்தமல்லி, ஜாதிமல்லி, ஊசிமல்லி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.